நீங்கள் இன்னைக்கு சிவாலயங்கள் போகும்போது ஒன்று மனசில் நினச்சிக்கோங்க, இடது பக்கம் அம்பிகை நிற்கிறாள், வலது பக்கம் கண்ணப்பர் நிற்கிறார் என்ற சிந்தனையோடு உள்ள போங்க. கண்ணப்பர் எப்பொழுதுமே சாமி பக்கத்தில் தான் இருக்கிறார். அப்படி அந்த கண்ணப்பன் பாருங்க, அவன் பேர் திண்ணன். அவன் திண்மையான உடம்புள்ளனால அவனுக்கு பேர் திண்ணன். அவன் மேலே போறான். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். சிவகோச்சா டெய்லி போய் மாமிசம் வைக்கிறான். தான் சாப்பிட்டு பார்த்த எச்சல் மாமிசம், எச்ச தண்ணி, தலையில வச்ச பூ, டெய்லி இப்படி போய் ஒவ்வொன்றா செஞ்சிட்டு இருக்கிறான் பாருங்க. இதை பார்த்த சிவாச்சாரியாருக்கு ஒரு மனசுல சங்கடம். நான் டெய்லி ஒன்று சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வைக்கிறேன், எவனோ ஒருத்தன் டெய்லி அசைவம் போடுறானே அறிவில்லாத பையன்னு மனசுல அவ்வளோ கஷ்டப்படுறார். அப்ப சொல்றாரு, கடவுள் சொல்றாரு, அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கம் அன்பென்றும். அவன் வேற நான் வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அவன் அறிவெல்லாம் என்னை சிந்திக்கிற அறிவுடா, நீ என்ன பண்ணு, இது மரத்துக்கு பின்னாடி நின்று கண்ணப்பன் என்ன செய்கிறான் என்பதை பார் என்று சொல்லுகிறான். சிவகோச்சாரியர் வந்தார். எப்பொழுதும் போலவே மணி அடித்தார். சக்கரை பொங்கல் வச்சிருப்பார்னு நினைக்கிறேன். பூஜை பண்ணார். பூஜை பண்ணதுக்கு பிறகு போய் மறைஞ்சு நின்றுட்டார். கண்ணப்பர் அங்கேருந்து வந்தார். கண்ணப்பர் வந்த உடனே எப்பொழுதும் போல மாமிசம், தண்ணி, தலையில் வச்ச பூ எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து வருவார். வந்தோடனே என்ன தெரியுமா பண்ணுவார்? ஏற்கனவே போட்ட பழைய பூவை கையால் எடுத்து தள்ள மாட்டார். ரெண்டு கையும் பிஸியாக இருக்குது, காலினால எட்டி உதைப்பார். இப்படி நீங்கள் இன்னைக்கும் சிவாலயங்களுக்கு போனால் சிவபெருமான் தலையில் இருக்கிற பூவை கையால் எடுக்கிறதுக்கு உரிமை இல்லை, அது தர்பையினால தான் தட்டி விடணும். அந்த வகையிலே தன் காலை தர்பையாக மாற்றியவன் கண்ணப்பன். அப்படி காலால் அப்படி லேசாக தட்டி விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டு பண்ணிட்டு இருக்கும் போதே கண்ணுல இருந்து ரத்தம் வடிகிறது. உனக்கு பார்த்தோன்னே புரியல சார், என்ன பண்ணணும்னு புரியல. பதறான், அழுகுறான், என்ன ஆச்சுன்னு தெரியலையே, திடீர்னு ரத்தம் வருது. ஒத்த நந்தியாவட்டம் பாலெல்லாம் எடுத்துக்கொண்டு, நந்தியாவட்டம் பார்த்துருக்கீங்களா? நந்தியாவட்டத்தை எடுத்துக்கொண்டு வந்து அந்த கண்ணில் ஊற்றி மருந்து போடுறான். மருந்து போட்டது அவனுக்கு வைத்தியம் தெரியும். ஏன்னா வேட்டுவ குலத்தில் பிறந்தவனுக்கு வைத்தியம் தெரியாமல் இருக்கா தெரியும் அவனுக்கு. போட்டு அந்த கண்ணில் இருக்கிற ரத்தம் நிற்கல பாருங்க. இவனுக்கு உடனே என்ன பண்ணுன்னு தெரியல. அப்பதான் அவனுக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வருது, ஊனுக்கு ஊன் என்பது ஞாபகம் வந்து தன் அம்பினால ஒரு கண்ணை பெயர்த்து அப்படி எடுத்து அப்படி அரைகிறான் பாருங்க. சாமியோடைய கண்ணில் கொண்டு வந்து வச்சோடனே ரத்தம் நின்று போச்சு பாருங்க. இவனுக்கு ஒரே சந்தோஷம், என்னமோ செய்யக்கூடாத பெரிய அதிசயத்தை செஞ்சு நம்ம சாதிச்சிட்டோங்கிற மாதிரி, MBBS படிக்காமல் டாக்டர் ஆனோங்கிற மாதிரி அப்படி துள்ளி குதிக்கிறான், குதிக்கிறான், ஆடுறான், பாடுறான், நின்று இந்த சந்தோஷத்தினுடைய உச்சிக்கு போகிறதுக்குள்ள அடுத்த கண்ணில் ரத்தம் வருது. ரத்தம் கொட்டுதா? ரத்தம் வழிஞ்சிக்கிட்டே இருக்குதா? இப்போ அந்த அடையாளத்துக்கு செருப்பு காலை வச்சாலாம் தெரியுமா? இந்த கண்ணை பெயர்க்கிற போது நெல்லு கண்ணப்ப நெல்லு கண்ணப்ப என்று சிவலிங்கத்திலிருந்து ஒரு கை வந்தது. இதனை எங்கள் ஐயா சொல்லும் போது சொல்லுவார், கடவுள் கண்ணப்பருடைய கையை பிடிக்கவில்லை. வயதில் பெரியவங்க நம்ம ஏதாவது சின்ன பையன் ஒரு அரிய செயலை செஞ்சுட்டான்னு வச்சுங்களேன், பெரியவங்க சொல்கிற வார்த்தையை கேட்டிருக்கீங்களா? என்ன சொல்லுவாங்க?
உன் கையை காலா நினைச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இறைவன் சிவபெருமான் நினைச்சாராம், நான் படைத்த படைப்பிலே இப்படி ஒரு பிள்ளையை நான் பெற்றிருக்கிறேனே என்று கையை காலாக நினைத்து சிவபெருமான் பிடிச்சிருப்பான்னு எங்க ஐயா எனக்கு உதாரணம் சொல்லுவார். அப்படி நில்லு கண்ணப்பன் கையை பிடிச்சார். இந்த அன்பு செய்கிற போது அவர் பக்தியினுடைய திறத்தினால் இந்த உறவு கோல் நட்டு என்பதற்காகத்தான் இத்தகைய விளக்கம். அப்ப கடவுளுக்கும் நமக்குமான அவனை தாயாக தந்தையாக உறவு கொண்டு முருக கடைகிற போது, இப்ப அந்த வெண்ணெயை கடையிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மத்துல நெய் ஒட்டுமா, அந்த கயிற்றுல ஒட்டுமா? எதுலங்க ஒட்டும்? மத்துல தான் ஒட்டும். அப்ப மத்து என்பது நாம் வச்சிருக்கிற கடவுள் மேல வைத்திருக்கிற பக்தி. பக்தி இருந்தால்தான் கடவுள் நம்மோடு ஒட்டுவான் என்பதற்காக திருநாவுக்கரச நாயனார் அப்படி ஒரு பாட்டை நமக்காக அடையாளம் செய்கிறார். இப்போ நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கடவுளுக்கும் நமக்குமான தொடர்பு வேண்டும் என்று சொன்னால், அவன் திருவுருளை அடைய வேண்டும் என்று சொன்னால், அவனோடு ஏதாவது ஒரு விதத்திலே உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உறவு என்பது பக்தி நிலையிலே இருக்க வேண்டும். நாம் ஞானத்தை கொண்டு கடைகிற போது நெய் திரண்டு வருவதை போல பரம்பொருள் திரண்டு வந்து நம்மோடு ஒட்டிக்கொள்வான் என்பது நிதர்சனமான உண்மை.